ஸோ இன்றைக்கும் வந்து சரி எங்கன்னா வந்து பனங்காய் வெட்டலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். உடனே ஏரிக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கி புது ஆளாக நிறைய பேர் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
புது மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை,
புது புது மாப்பிள்ளை, புது ஆள் இல்லைங்க. வெட்டி பாரு பிஞ்சான்னு உள்ளே போகும்போதே தெரியும். சரி, என்னென்ன பிஞ்சான்னு தெரிஞ்சுக்கணும். பிஞ்சிரா பிஞ்சிரா வெட்டுறா, சரியான பிஞ்சிரா, சூப்பரான இருக்குடா.
போதுண்ணா விட்றா.
பாரா புது மாப்பிள்ளை கூறா.
புது மாப்பிள்ளை.
Master mind.
சன்னதனா இது பண்ணாதனா.
நான் வெட்டுறா இப்போ.
அதான் ஃபர்ஸ்ட்ல வரும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ரெண்டு எத்தாந்து ஒன்றும் வேலையாகல.
இன்னைக்கு ஒண்ணு தந்துறான், இன்னைக்கு வேலைக்கு ஆகும் போல. வேற என்ன பண்றது?
சாப்பிட்றது ரெடி ஆகிடும்.
அது விட்றா, அது அப்பதான் ஈஸியாக இருக்கும்.
இது போடு, அருமையான பனங்கா.
அது வச்சு வெற்றி.
அது மேலே இடம் வெட்டுற.
ஏன் கடிக்கிற?
அருமையாக இருக்குது.
கம்முன்னு இரு, கையை போட்டு போகிறேன். எள்ளி வெட்டுற மாதிரி.
புது மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை பனங்கா, புது மாப்பிள்ளை பனங்கா பார்த்து கடைசியாக நான் சாப்பிடுவேன், நீங்களாம் சாப்பிடுங்க.
அவர் முதல்ல ஒன்று என்ன இரு, அவர் ஏதோ ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க.
சன்னதனா பசி எழுதுனா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
போட்டு வெட்டி சாப்பிடுங்க.
ஏய் டோடி.
இது புது மாப்பிள்ளை ட்ரீட், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி தான் அந்த புது மாப்பிள்ளை.
வேணாண்ணா, ஏன்னா நீங்க.